நான் ஆம்பளைங்கிறது நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு நடிகர் சங்கத்தோட பொதுக்குழு கூட்டத்தில் விஷால் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் சங்கத்தோட பொதுக்குழு கூட்டம் முதல்ல லயோலா கல்லூரியில் நடக்கிறதாக இருந்துச்சு. பின்னால அனுமதி மறுக்கப்பட்டதால சென்னை t.nagarல உள்ள நடிகர் சங்க மைதானத்திலேயே நடந்தது. கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு துவங்குச்சு. அழைப்புதல் இல்லாத யாரும் கூட்டத்தில் கலந்துக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சங்க பொதுச் செயலாளர் விஷால் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில அழைப்புதல் இல்லாம வந்தவங்களும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. தள்ளுமுள்ளு மோதல்ல முடிய போக போலீசார் தடியடி நடத்தி தான் கூட்டத்தை கலைச்சாங்க. மேலும் 20 பேரை கைதும் பண்ணிருக்காங்க. இதுக்கிடையில நடிகர் கருணாசோட கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசின விஷால் சொல்லும்போது, சங்க உறுப்பினர்களோட நலன்களுக்காக தொடர்ந்து பாடுபடுறோம். யார் எத்தனை தடைகள் போட்டாலும் அதையெல்லாம் மீறி நல்லது செய்வோம். இந்த மைதானத்துல கட்டிடம் கட்டாம விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்து மல்லு கட்டும் சிலர் என்னை பார்த்து நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆம்பளைங்கிறத இப்ப நிரூபிச்சிட்டேன். எந்த மிரட்டலுக்கும் நான் அஞ்சவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தில்லாவே சொல்லியிருக்காரு விஷால்.
அடிக்கிற 2000 நோட்டு போகுமா போகாதானே தெரியாம ஒரு புது நோட்டை ஒருத்தன் வந்து அறிமுகப்படுத்துறான். இது ஒரு ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல. என்ன தமிழ்நாட்டு முதல்வர் வீட்டுக்கு வர்ற மாதிரி நோட்டு எப்ப வரும்னு தெரியாம இந்தியன் காத்துக்கிட்டே இருக்கான். நோட்டை தடை பண்ற அன்னைக்கு சொல்றான், நாளைக்கு ஒரு நாளைக்கு பேங்க் வேலை செய்யாது, 2 நாளைக்கு ஏடிஎம் வேலை செய்யாது, 3வது நாள் சரியாயிருங்கிறாங்க. அதுக்கு வள்ளுவன் என்ன சொல்றான்னா, ஒரே ஒரு முட்டாள் மந்திரி பக்கத்துல இருந்தா போதும், உனக்கு 70 கோடி எதிரிகள் பக்கத்துல இருக்க மாதிரி அர்த்தம்னு. கணக்கு சரியா வரும். பாத்தீங்கன்னா 2000 வருஷம் கழிச்சோம். சேக்குவாரா 2000 வருஷம் கழிச்சு என்ன தெரியலையே, வள்ளுவன் 2000 கழிச்சு இருக்கானே, அப்ப சேக்குவாரோட வள்ளுவன் பெரிய ஆள் வந்து சேர்ந்துட்டான் வள்ளுவன். அது எப்படி ஒருத்தன் பிறக்கும் போது புகழோட பிறப்பான், அப்புறம் எல்லாரும் கருணாநிதி வீட்டுலாம் பிறக்கணும், அப்பதான் நிதின்னு பேரும் புகழும் இருக்கும். 160 எழுத்துக்குள்ள நீ சொல்லிடு என்ன கருத்துங்கிறத, அதுக்கு மேல நேரம் இல்லை படிக்கிறதுக்கு. இந்த உலகத்தின் முதல் முதல்ல 1330 ட்வீட் எழுதுனவன் திருவள்ளுவர் தான். 1.75 அடியில. நம்ம பேசுவதை கேட்கவே மாட்டான். அதுவும் நல்லது பேசுனீங்கன்னா அவன் கேட்கவே மாட்டான்.